அதுதான் இந்த பவுல் அடிகளாருக்கும் வரைக்கும் சீலாவுக்கும் ஷீலா அதுதான் சீலா பாவம் கூட போனார் சீலா வந்து ஷீலா இல்லை பொம்பளை இல்லை அது ஆம்பளை சில இடத்துலலாம் பவுலும் ஷீலாவும் புருஷ மொடாட்டின்னு சொல்லிலாம் பேசுகிறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் பொம்பளைன்னு கூட பார்க்காத அந்த அடி அடிச்சுட்டா அந்தாலும் அது சைலஸ் ஆ சீலா ஆம்பளை ரெண்டு பேரும் இது ஷீலா ஷீலான்ட்டு நம்ம பொம்பளைங்களுக்கெல்லாம் ஷீலான்னு பேர் வைக்கிறோம் ஷீலா மீன் ஆயிடுச்சு சீலான்றது ஆம்பளை தெரிஞ்சுக்கோங்க தெரியாமல் இருக்காது தெரியும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க சீலா கூட போகிறாரு அதான் பவுல் நம்பி இப்போ சும்மா போக முடியாது திடீர்னு என்ன நடக்கும்னே தெரியாது பவுல் கூட போகிறப்போ திடீர்னு பார்த்துரு அப்பால் எப்போ சாத்தானே வெளியே போய் நாமத்தில் ஆவியில் சின்னம் கொள்றாரு கூட போய் இந்த மனுஷன் என்னடா திடீர்னு இந்த மாதிரி பண்ண சரிஞ்சு விழுந்து ஒன்று தெரிஞ்சிச்சு அசுத்தாவி ஆட கூட போன பாவத்துக்கு சீலாவையும் போட்டு சேர்த்து வச்சு குத்து குத்து குத்திட்டான் நான் ஷார்ட்டாக சொல்கிறேன் எப்படியெல்லாம் அடித்து வாரிய நிலையை தொழு மட்டில் கட்டி தொங்க விட்டான்றது எழுதப்பட்டிருக்கு அது எல்லாம் நடந்து முடிஞ்சோடனே என்ன தேவனை துதித்து ஆராதித்தார்கள் பாடினார்கள் தேவனை புகழ்ந்து துதித்து பாடினார்கள் ஜெபித்தார்கள் ஜபம் பண்ணி இதெல்லாம் செஞ்சாங்கன்னு எழுதியிருக்கு ஒரே ஜபம் தான் பண்ணோம் மனசு ஏன் ஆண்டு வரை இதை அனுமதித்தே ஒருத்தர் சட்டையை பிடிச்சிட்டான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பண்ண எனக்கு ஜெபத்துக்கு வந்த போலீஸ்காரங்க யார்ன்னா இருக்காங்களான்னு பார்ப்பேன் யார் கலெக்டர் பார்ப்பேன் மாதிரிலாம் போச்சுன்னா தேவன் பட மாட்டார் என் நியூஸில் தான் என் பேர் பெருசாக வரும் ஏதோ என் தன்மானத்தில் ஒருத்தன் கை வச்சுட்டான் என் சுயத்தில் ஒருத்தன் கை வச்சுட்டான் சகிக்குதான் மனசு இல்லை நம்மளுடைய எல்லாம் பயன்படுத்துகிறோமா சொல்லுங்க நல்ல காரியந்தான் அந்த மனசை செஞ்சான் யார் பவுல் கூட போனது அதை விட பெரிய தைரியசாலி சீலா பவுல் கூட இருக்கிறதே ஒரு தைரியம் வேணும் அதான் சொல்கிறேன்னா திடீர் இந்த மாதிரி என்னன்னு பண்ணிட்டாருன்னா செஞ்ச ஊழியம் பவுல் தான் அடி வாங்கினது சீலா சரி அது பெருசாக அவங்க எடுத்துக்கல கற்றுறதுக்குள்ள அது ஒரு பாக்கியமாக எடுத்துக்கினாங்க இதெல்லாம் வச்சு சண்டை போடுறவங்களாம் இருக்கிறான் எனக்கு தெரிஞ்சு ஏன்னா வாய்ப்பு சும்மா இருக்க மாட்டேனி கவனம் ஆனால் அதுக்குள்ளே போய் பை ஓட்டுறேன் பிசுவாசம் ஓட்டுறேன் எதனா ஒன்று பண்ணிட்டு இப்போ பாரு அது நம்மளை பாரு நீ பண்ணுற வேலை பாரு அப்படியெல்லாம் சொல்லிடலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் கூட போன பாவமா அதை பாக்கியமாக எடுத்துக்கொள்கிறாரு சீலா ஆனால் போட்டு துவச்சி எடுத்து காய வச்சுட்டான் இவர்கள் துதித்து பாடி பாடிக்கொண்டிருக்கிறாங்க முடியுமா துதித்து பாட முடியுமா மேலே கை வச்சுட்டான் ஐயா என் மேலே கை ஒருத்த ஒருத்தன் மேலே தேவசாயில் படைக்கப்பட்ட ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் மேலே அதே சாயில் படைக்கப்பட்டன கை வைக்கிறது தன்மான பிரச்சனை அது